அனைவருக்கும் வணக்கம். உலகில் மிகவும் சக்தி வாய்ந்த விமானப்படை வைத்திருக்கின்ற நாடில் மூன்றாவது இடத்தை இந்தியா பெற்றுள்ளது. இதுவரை மூன்றாவது இடத்தில் இருந்த சீனா பின்னுக்கு தள்ளப்பட்டு நான்காவது இடத்துக்கு சென்றுள்ளது. இந்த புள்ளி விவரத்தை World Directory of Modern Military Aircraft என்ற அமைப்பானது வெளியிட்டுள்ளது. அதை அவர்கள் ட்ரூவல் வேல்யூ என்ற அடிப்படையில் அதை நிர்ணயம் செய்கிறார்கள். அதாவது ஒரு நாட்டின் விமானங்களின் எண்ணிக்கை என்பது முக்கியமல்ல, மாறாக இந்த விமானத்தின் திறன், அதிலுள்ள தொழில்நுட்பம், எத்தனை விமானங்கள் தயார் நிலையில் இருக்கிறது என்று பல்வேறு காரணிகளை வைத்து அவை முடிவு செய்யப்படுகிறது. அது முக்கியமாக நான்கு காரணிகளானது எது சக்திமிக்க விமானப்படை என்பதை இந்த World Directory of Modern Military Aircraft என்பது நிர்ணயம் செய்துள்ளது. அதாவது படையில் உள்ள போர் விமானங்களின் எண்ணிக்கை, இரண்டாவதாக விமானத்தின் தாக்குதல் திறன் மற்றும் அதிலுள்ள தொழில்நுட்பத்தின் தரநிலை, மூன்றாவதாக இவர்களுக்கு பயிற்சி தருகின்ற பயிற்சி விமானங்கள், அதுவும் தயார் நிலையில் உள்ள விமானங்களின் எண்ணிக்கை. அடுத்து போர் விமானங்களை தொடர்ந்து பராமரிக்க வேண்டும், அதற்கான ஏற்பாடுகள் உள்ளதா. நான்காவதாக பல வகை விமானங்களின் எண்ணிக்கையில் ஒரு சமநிலையான ஒரு சக்தி இருக்க வேண்டும், ஒரு வலிமை இருக்க வேண்டும். இந்த நான்கு காரணிகள் அடிப்படையில் தான் ஒரு விமானத்தின் வலிமையானது நிர்ணயம் செய்யப்படுகிறது. அதில் குறிப்பாக போர் விமானங்களின் எண்ணிக்கையில் இந்தியாவை விட சீனா அதிகமாக வைத்துள்ளது. அதாவது ஏற்கனவே சொன்ன டபிள்யூடிஎம்எம்ஏ புள்ளி விவரப்படி சீனாவிடம் மூவாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி மூணு விமானங்களும் இந்தியாவிடம் ஆயிரத்தி எழுநூற்றி பதினாறு விமானங்களும் தயார் நிலையில் உள்ளன. அப்படியெனில் ட்ரூ வேல்யூ ரிப்போர்ட் புள்ளிவிவரம் வந்து என்ன சொல்கிறது என்றால், போர் விமானங்களின் எண்ணிக்கையில் இந்தியா முப்பத்தொன்று புள்ளி ஆறு சதவீதம், சீனாவானது ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ஒன்பது சதவீதம். போர் ஹெலிகாப்டர்கள் எண்ணிக்கையில் இந்தியாவானது இருபத்தொம்போது புள்ளி ஜீரோ ஒரு சதவீதம். சீனா குறித்து ஹெலிகாப்டர் குறித்து எந்த தகவலும் இல்லை. தயார் நிலையில பயிற்சி விமானங்கள் இந்தியாவிடம் இருபத்தொன்று புள்ளி எட்டு சதவீதம், சீனாவிடம் இருபத்தி எட்டு புள்ளி நான்கு சதவீதம். இதில் இந்தியாவுடைய விமான படையானது ஒரு balanced force with strong capabilities in multiple areas என்பதை எப்படி செய்கிறார்கள் என்றால், போர் விமானம் தயார் நிலையில் இருக்கிறதா, அதுக்கான பயிற்சி விமானம் தயார் நிலையில் இருக்கிறதா என்ற அடிப்படையில் முடிவு செய்யப்படுகிறது. இது எப்படி நிரூபிக்கப்பட்டது என்று சமீபத்தில் பார்த்தோம் என்றால், ஆபரேஷன் சிந்தூர் என்று பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்திய பொழுது இந்திய விமானங்களும் ஏவுகணைகளும் துல்லியமாக பனிரெண்டுக்கும் மேற்பட்ட விமான தளங்கள் மீது தாக்குதல் நடத்தி அழித்துள்ளது. குறிப்பாக பாகிஸ்தான் பயன்படுத்திய போர் விமானங்கள் மற்றும் ஏவுகணைகள் அனைத்தும் சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டவை. இந்த சீனாவில் இறக்குமதி செய்யப்பட்டவையை இந்திய போர் விமானங்கள் தாக்குதல் செய்து அழித்துள்ளது. குறிப்பாக பாகிஸ்தானிடம் உள்ள சீனாவின் போர் விமானமானது ஜே டென் சி இதன் மூலமாக சீனாவின் பிஎல் பதினஞ்சு இ ஏவுகணையை வீசிய பொழுது இந்திய போர் விமானங்கள் அவற்றை நடுவானிலேயே தாக்கி அழித்துள்ளது. அந்த பிஎல் பதினஞ்சு இ ஏவுகணையானது இந்தியாவிடம் தற்பொழுது உள்ளது. அதை புகைப்படம் மூலமாக வெளிப்படையாக மக்களுக்கு காட்டினார்கள். அதேபோல வான்வழி பாதுகாப்பு இயந்திரம் என்பது இந்தியாவில் எஸ் நானூறு இருப்பது போல சீனாவுடைய ஹெச் கியூ நைன் என்பதை பாகிஸ்தான் வைத்துள்ளது. இந்த வான்வழி பாதுகாப்பானது எதிர்நாட்டின் விமானங்களை தாக்கி அழிக்க வேண்டும். மாறாக இந்திய போர் விமானங்களை இவை தாக்கி அழிக்கவில்லை. இந்தியாவின் போர் விமானங்கள் மற்றும் ட்ரோன் தாக்குதலால் இந்த சீனாவிடமிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஹெச் கியூ நைன் வான்வெளி இயந்திரமானது செயலிலிருந்து போய்விட்டது. போர்க்களத்தில் ஒரு விமானப்படை திறனை நிரூபித்தது இந்திய விமானப்படை. சீனாவிடமிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட தளவாடங்கள் மற்றும் ஏவுகணைகள், வான் பாதுகாப்பு மையங்கள் பாகிஸ்தானிடம் உள்ளது சரியான முறையில் செயல்படவில்லை என்று போர்க்களத்தில் நிரூபிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்திய விமானப்படையின் போர் திறன், அதனுடைய வலிமை மற்றும் அதனுடைய தரமானது நிரூபிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஏன் இந்த வான்வழி விமானப்படை தாக்குதல் முக்கியத்துவம் தரப்படுகிறது என்றால், அடுத்து சமீப உதாரணத்தில் உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் நடந்த போரில் வான்வழி தாக்குதலில் ரஷ்ய விமானப்படையானது மிகப்பெரிய அளவில் வெற்றியடையவில்லை, கிட்டத்தட்ட தோல்வி நிலையை சந்தித்துள்ளது. மாறாக உக்ரைன் ரஷ்யாவின் தொடர்ச்சியாக ட்ரோன் தாக்குதல், விமானம் மூலம் தாக்குதல் நடத்தியதில் அவர்கள் தங்கள் பலத்தை நிரூபித்துள்ளனர். இன்னொரு உதாரணமாக இஸ்ரேலானது ஈரான் மீது பன்னிரண்டு நாட்கள் ஆபரேஷன் ரைசிங் லயன் என்று ஒரு தாக்குதல் நடத்திய பொழுது கிட்டத்தட்ட இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே ஆயிரம் மைலுக்கு அப்பால் உள்ள ஈரான் மீது சரமாரியாக தாக்குதல் நடத்தி இஸ்ரேலானது தன்னுடைய விமானப்படையின் வலிமை நிரூபித்து காட்டியுள்ளது. எனவேதான் எந்த ஒரு நாடாக இருந்தாலும் விமானப்படையின் வலிமையானது மிக சக்தி மிக்கதாக, தொழில்நுட்பம் மிக்கதாக இருக்க வேண்டும் என்பதில் இந்தியா சீனாவை முந்தி மூன்றாவது இடத்துக்கு வந்துள்ளது. இதுவரை போர்க்களத்தில் சீனா ஈடுபடவும் இல்லை, அந்த போர் விமானங்களோ ஏவுகணைகளை பெரிய அளவில் பயன்படுத்தி நிரூபிக்கவில்லை என்பதே உண்மை. ஆனால் அந்த போர் விமானங்களும் சீனாவின் ஏவுகணைகளும் வான்வெளி பாதுகாப்பும் பாகிஸ்தானில் இருந்து செயல்பட்ட பொழுது இந்திய விமானப்படையின் முன்பு தோல்வியை சந்தித்துள்ளன. இப்படி பல வகையில் பல காரணிகளின் அடிப்படையில் உலகளவில் மூன்றாவது சக்தி மிக்க விமானப்படை இந்தியாவிடம் இருக்கிறது என்று World Directory of Modern Military Aircraft என்பது தர புள்ளி விவரங்களோடு சான்றுடன் வெளியிட்டுள்ளது. இந்தியர்கள் அனைவருக்கும் பெருமை மிக்கதாகும்.